வணக்கம். என்னோட பேர் பாலசுப்ரமணியன். நான் 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 3ஆம் தேதி வந்து எனக்கு ஒரு சிறிய விபத்து ஏற்பட்டது. தரையில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வழுக்கி கீழே விழுந்து முதுகு தண்டுவடத்தில் அடிபட்டது. கீழே இருக்கக்கூடிய L3 L4ல் நடக்க முடியாத சூழல் இருந்தது. பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தியர், சித்த வைத்தியர் ஸ்ரீதர்கிட்ட போய் நாங்கள் வைத்தியம் பார்த்தோம். மொத்தம் 7 சிட்டிங் சொன்னார். 7 சிட்டிங்கில் நாங்கள் 5 சிட்டிங் போகும்போதே எனக்கு வந்து நான் தனியாக நடக்க ஆரம்பித்தேன், கெட்டு இல்லாமல் நடக்க ஆரம்பித்தேன். நல்லபடியாக இருந்தது. இன்றைக்கி குணமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர்னு என்னாச்சு, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், மொத்தம் 7 மாதம் ஆகுது. நல்லபடியாக நடமாடிக்கிட்டு இருக்கிறேன். நிச்சயமாக ஸ்ரீதரை நம்பி வைத்தியம் பார்க்கலாம். கைராசிக்காரர், அது ரொம்ப முக்கியம். என்ன வைத்தியம் பார்க்குறதோங்கிறத தாண்டி கைராசிக்காரர் நிச்சயமாக அவர் மென்மேலும் வளர்ந்து மக்களுக்கு இந்த சேவையை புரியணுங்கிறது ஆண்டவனை பிரார்த்தித்து வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.